திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே. நம்ம நால்வருடைய திருவடியை வணங்கி இன்னைக்கு 8ஆம் திருமுறையாக மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார்
மாணிக்கவாசகர் அருளிச் திருக்கோவையார் 13வது பகுதியில்
13 பகற்குறி. அதில் 32 பாடல்களை கொடுத்துருக்காரு. நாம் 3 பதிவாக 15 பாடல்கள் பாடிட்டோம். இப்போ 16லேருந்து பாட போகிறோம்.
15 பாட்டு.
இந்த மாணிக்கவாசகர் அருளிய 8ஆம் திருமுறையாக வர்ற இந்த திருக்கோவையாரை பாடுறோம். பாவை பாடின வாயால் கோவை பாடுங்க அப்படின்னு சிவபெருமான் மாணிக்க வாசகரை பார்த்து சொன்னார். அதன்படி மாணிக்கவாசகர் திருக்கோவையும் பாடினார். அதையும் நம்ம பாடிக்கிட்டு வரோம். அவருடைய ஆசையை பூர்த்தி பண்ணிய மாணிக்கவாசகர் நாமளும் பாடினோம்னா நம்மளுக்கும் நன்மையை பயக்கும். வாங்க நாம் திருக்கோவையை பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க தான் அதிகம். இதெல்லாம் வயசானவங்க கேட்குறது, இதெல்லாம் நாங்கள் பார்க்கறதில்ல அப்படின்னுட்டு நம்மளுடைய சொத்தை நாமளே பராமரிக்காமல் போட்டு வச்சுருக்குறோம். இந்த அருமையான தமிழில் நால்வரும் அருளி செய்த தேவாரம் திருவாசகத்தெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. நம்மளுக்கு தேவையான மொத்தமும் இதில் இருக்குது. இதையெல்லாம் பார்க்காம கேட்காம விட்டுட்டு எது எதுவோ பரிகாரம் பண்ணிக்கிட்டு திரியிறோம். இதெல்லாம் பாடினா பரிகாரம்ன்ற ஒரு சொல்லுக்கு இடமே கிடையாது. சிவபெருமான் எப்போதும் நம்ம வீட்டில் தான் இருப்பார். பேங்க்கே நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுக்கு தேவையானதை சொன்னோம்னா உடனே சொல்யூஷன் கிடைக்கும். உடனே நம்மளுக்கு அருளக்கூடியவன் சிவபெருமான். இதையெல்லாம் பாடினீங்கன்னா நம்ம கூடவே தான் வந்து உட்காந்துருப்பார். அடியார் நடுவில் தான் அவர் இருப்பார். மாணிக்க வாசகரே சொல்லியிருக்கார் பாருங்க. திருவாசகத்தில் 21 கோயில் மூத்த திருப்பதிகத்தில் சொல்லியிருப்பார். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்று அப்படின்னு அருமையாக சொல்லியிருப்பார். அந்த மாதிரி அந்த அடியாருங்களுடைய இருக்கக்கூடியவன் நம்ம சிவபெருமான்.
நம்ம சுந்தரரும் பாடியிருப்பார் திருத்தொண்டர் தொகையில், அடியாருக்கும் அடியேன் அடியாருக்கும் அடியேன்னு. இந்த அடியார்கள்லாம் நம்மளுக்கு இவ்வளோ பண்ணியிருக்காங்களே, அந்த அடியார்களுக்கு ஒன்றும் நம்ம செய்யலையேன்னு சிவபெருமானே சுந்தரரை வச்சு இந்த அடியார்களை போற்றி பாடுங்க, அடியார்களை பற்றி பாடுங்க அப்படின்னுட்டு சொல்லி திருத்தொண்டர் தொகையை அருளினார்.
சுந்தரர்
அந்த அடியார்கள்லாம் இப்படி வகை வகையாக பாடி வச்சுருக்காங்க தமிழில். அதையெல்லாம் பாடி நாமும் சிவன் திருவடியை தொழுவோம். அவனுடைய திருவடியை நினைக்க நினைக்க நம்மளுக்கு நல்ல எதிர்காலமும் அவனுடைய திருவடி நிழலும் நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க நம்ம இப்போ திருக்கோவையார் 8, திருக்கோவையார் 13 பகற்குறி 16வது பாடல்லேருந்து பாட போகிறோம்.
பதற்குரிய 13வது நாலாவது பாகம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கன்னிகாபாரதி சேனலை. 16 வருத்தங்கூறி வரைவு கடாதல்.
வருதற்கு
மன்னும் திரு வருந்தும் வரையாவிடின் நீர் வரைவு என்று உன்னும் அதற்கு தளர்ந்து ஒளி வாடுதீர். உம்பரெலாம் பண்ணும் புகழ்பரமன் பரஞ்சோதி சிற்றம்பலத்தான் பொன்னங்கழல் வழுத்தார் புலன் என்ன புலம்புவனே. இந்த சிற்றம்பலத்தான் பொன்னங்கழல் வழுத்தார் புலன் என்ன புலம்புவனே அப்படின்னு அருமையாக சொல்லியிருக்காரு. கொளு கணங்குழை முகத்தவள் மனங்குழைவு உணர்த்தி நிறைவலை தோழி வரைவு கடாயது. 17 தாயச்சங்கூரி வரைவு கடாதல்.
வரைவு
பனித்துண்டம் சூடும் படர்சடை அம்பலவன் உலகம் தனித்து உண்டவன் தாளோன் கையிலை பயில் சிலம்ப கனித்தொண்டை வாய்ச்சி கதிர் முளைப்பாரி புக்கண்டு அழிவுற்று இனி கண்டிலம் பற்று சிற்றிடைக்கு என்று அஞ்சும் எம் அணையே.
தாளோன் முளைப்பாரி அழிவுற்று கண்டிலம் பற்று சிறைக்கு அணையே.
கொளு மடத்தகை மாதர்க்கு மடத்தகை மாதர்க்கு அடுப்பன அறியா வேர்க்கண் பாங்கி ஏற்க உரைத்தது. 18 இச்செறி வரிவித்து வரைவு கடாதல்.
அறிவித்து
ஈவிளையாடா நர விளைவு ஓர்ந்து எமர் மால்பு இயற்றும் வேய் விளையாடும் வெற்ப உற்று நோக்கியம் மெல்லியலை போய் விளையாடல் என்றாள் அன்னை அம்பலத்தான் புறத்தில் தீ விளையாட நின்றே விளையாடி திருமலைக்கே. அந்த அம்பலத்தான் புறத்தில் தீ விளையாட நின்றே விளையாடி திருமலைக்கே அப்படின்றார். அவர் கையில் தீச்சட்டி வச்சிருக்காரு இல்லையா, வச்சுக்கிட்டு ஆடுறாரு. அதை அருமையாக மாணிக்கவாசகர் சொல்கிறாரு. கொலு விச்செறி நுதலிய இச்செறி உரைத்தது.
உயர்ச்சரி உரைத்து
19 தமர் நினை உரைத்து வரைவு கடாதல்.
தமர் நினைவு உரைத்து வரைவு கடாதல்.
சுற்றம் சடைக்கற்றை சிற்றம்பலவர் தொழாது தொல்சீர் கற் அரியலரின் சிலம்பா இடை நைவது கண்டு எற்றும் திரை இன்னமிர்தை இனித்தமர் இச்செரிப்பார் மற்றும் சில பல சீரூர் பகர் பெரு வார்த்தைகளே.
தொல்சீர் அரியலரின் கண்டு என்றும் இனித்தமர் எச்சரிப்பார் சீரோர் பகர் வார்த்தைகளே.
அந்த சிற்றம்பலத்தார தொழாமல் நினைக்காம இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இன்னமிர்தை இனித்தமர் இச்செரிப்பார் மற்றும் சில பல சீரூர் பகர் பெரு வார்த்தைகளே அப்படின்னு பாடுறாரு. கொலு விச்செறி நுதலிய இச்செறிவிப்பார் என்று ஒளிவேலவர்க்கு வெளியே உரைத்தது.
உரைத்தது.
20 எதிர்கோள் கூறி வரைவு கடாதல். வழியும் அது அன்னை எண்ணின் மகிழும் வந்து எந்தையும் நின் மொழியின் வழி நிற்கும் சுற்றம் முன்னே வயம் அம்பலத்து குழி உம்பர் ஏத்தும் எம் கூத்தன் குற்றாலம் முற்றும் அரிய கெழி உம்மவே பனைத்தோள் பல எண்ணோ கிளைக்கின்றதே.
சுற்றம் அரிய
கொலு
ஏந்திய
அந்த குற்றால கூத்தனை குழி உம்பர் ஏத்தும் எம் கூத்தன் குற்றாலம் முற்றும் அரிய, அந்த குற்றாலத்தில் இருக்கிறாரு, அவரை பற்றி முற்றும் அரிய கெழி உம்மவே பனைத்தோள் பல எண்ணோ கிளைக்கின்றதே அப்படின்னு பாடுறாரு. கொலு ஏந்திழை தோழி ஏந்தலை முன்னி கடியுமாறு நொடிது ஏகு என்றது.
5 பாடல்களை பார்த்தோம், 20ஓடு முடிக்கிறோம். இதுக்கு அடுத்து வர்ற பகுதியில் பார்ப்போம். திருக்கோவையை நாமும் பாடணும் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு, இதெல்லாம் தமிழில் கொடுத்துருக்காங்க. தேவாரம் திருவாசகமே தெரியாது எங்களுக்கு, நீங்கள் திருக்கோவையை வேற பாடணுமான்னு கேட்குறீங்க. நம்ம தேவாரம் திருவாசகம் படிக்கிறது மட்டும் முக்கியமில்லை, திருவாசகத்தை படித்து திருக்கோவையும் பாடினோம்னா நம்ம மொத்தமாக முற்றோதல் பண்ண பேர் நம்மளுக்கு கிடைக்கும், சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கும். அதுவும் இந்த திருக்கோவையார் பாடினா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா மாணிக்க வாசகரை அவருடைய வாய்ப்பட சொல்லியிருக்கார். நீங்கள் திருவாசகம் பாடினதை நான் எடுத்துக்கிட்டேன், எழுதி எடுத்துக்கிட்டேன், திருக்கோவையும் பாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். கேட்டு பாடினதுனால இதுக்கு ரொம்ப பெருமை. திருக்கோவையை அனைவரும் கேளுங்க, பாடுங்க. எனக்கு தெரியாது, எதுவும் தெரிய வேணாம், இந்த மாதிரி எளிமையாக கொண்டு வந்து போடுறோம், இதையாவது கேளுங்க, கேட்டு பயனடைங்க. இருக்கிற காலமெல்லாம் போன காலமெல்லாம் போனாலும் இனிமே வரப்போகிற நல்ல காலமாக நினச்சிக்குங்க. இனிமேலாவது இந்த காதும் கண்ணும் மூக்கும் வாயும் இந்த ஐம்புலனும் புண்ணியம் செய்ததுன்னு நினச்சிக்குங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
Manikya vasagar திருவடிகளே போற்றி போற்றி.
வாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.